ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அருள்தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் திருவொற்றியூரில் அமைந்துள்ள ஆதிபுரீஸ்வரர் ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video is sponsored by BuyMote e shopping. இந்த பைமோட் இ ஷாப்பிங் மூலமாக வீட்டில் இருந்தபடியே நமக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். இந்த பைமோட் இ ஷாப்பிங்கோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனை டேக் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் ஆதிபுரீஸ்வரர், தாயார் திரிபுர சுந்தரி. இத்தலத்தின் தலவிருட்சமாக அத்தி மரமும் மகிழ மரமும் உள்ளன. தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தமும் ஆதிசேட தீர்த்தமும் அமைந்துள்ளன. இத்திருத்தலத்தில் உள்ள இறைவன் ஆதிபுரீஸ்வரர், தியாகராஜர், திருவொற்றீஸ்வரர் ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுகிறார். எனினும் ஆதிபுரீஸ்வரர் எனும் தியாகராஜர் ஒரு சன்னதியிலும் திருவொற்றீஸ்வரர் தனியாக ஒரு சன்னதியிலும் காட்சி தருகிறார்கள். காளியின் வடிவாக உள்ள வட்டப்பாறை அம்மன் இங்கே அருள் பாலிக்கிறார். பிரளயம் வேண்டாத பிரம்மதேவர் சிவபெருமானிடம் தன்னுடைய கோரிக்கையை வைக்க யாகம் செய்தார். அந்த யாகத்தின் பலனால் சிவபெருமான் தோன்றி பிரளயத்தினை நிகழ்த்தாமல் தடுத்தார். இதனால் இத்தலம் பிரளயத்தினை ஒற்றச் செய்தல், அதாவது விலகச் செய்தல் எனும் பொருளில் திருவொற்றியூர் என்று அழைக்கப்படுகிறது. கம்பர் பகலில் வால்மீகி ராமாயணத்தை கேட்டு இரவில் எழுதினார் என்பது வரலாறு. அவ்வாறு இரவில் எழுதும்போது இங்குள்ள வட்டப்பாறை அம்மனை பார்த்து, ஒற்றியூர் காக்க உரைகின்ற காளியே, நந்தாது எழுதுதற்கு நள்ளிரவில் பிந்தாமல் பந்தம் பிடி என்று வேண்ட, அவ்வாறே காளி அன்னையும் பந்தம் பிடித்து கம்பராமாயணம் எழுத உதவினார் என்பது வரலாறு. சுந்தரர் சங்கிலியாருடன் திருக்கல்யாண கோலத்தில் காட்சி தரும் சுந்தரமூர்த்தியார் மண்டபத்தில் மக்கள் இன்றும் திருமணங்களை நடத்தி செல்கின்றனர். கருவறை கஜ பிரதிஷ்ட அமைப்புடையது. மூலவர் சுயம்பு நாக வடிவில் அமைந்துள்ள சிவலிங்க திருமேனி. சிவலிங்கமும் ஆவுடையாரும் சதுர வடிவில் அமைந்துள்ளன. சதுர வடிவமான கவசம் சுவாமிக்கு சாத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் மட்டும் இக்கவசம் அகற்றப்பட்டு புனுகு சட்டம், ஜவ்வாது, சாம்பிராணி தைலம் ஆகியவை மட்டுமே சாத்தப்படுகிறது. இந்நாள் முதலாக மூன்று நாட்களுக்கு மட்டுமே சுவாமி கவசம் இல்லாது இருப்பார். மீண்டும் சாத்தப்பட்டு ஆண்டு முழுவதும் சுவாமி கவசத்துடனேயே காட்சியளிக்கின்றார். அபிஷேகங்கள் அனைத்தும் ஆவுடையாருக்கே நடைபெறுகிறது. திருவொற்றியூர் வடிவுடை நாயகி, மேலூர் திருவுடை நாயகி, திருமுல்லைவாயில் கொடிநாயகி ஆகிய மூன்று திருக்கோயிலில் தொடர்போடு பௌர்ணமி அன்று மக்கள் வழிபடுகிறார்கள். இக்கோயிலில் பாசுபத லகுலீஸ்வரர் தனி சன்னதியில் இருக்கிறார். சுந்தரர் சங்கிலியாரர் திருமணம் செய்து கொண்டு இத்தல மரமான மகிழ மரத்தின் முன்னால் நான் உன்னை பிரியேன் என்று சங்கிலியாரிடம் சத்தியம் செய்து இத்தல எல்லையை தாண்டியதும் தன் கண் பார்வை இழந்தார் என்பது ஐதீகம். வட்டப்பாறை அம்மன் சந்நிதி. இந்த அம்மன் ஒரு காலத்தில் மிக்க உக்கிரத்துடன் விளங்கி பலிகளை கொண்டதாகவும் ஸ்ரீ ஆதிசங்கரர் இங்கு வந்து அம்பாளின் உக்கிரத்தை தணித்து சாந்தப்படுத்தியதாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. பட்டினத்து பெருமானுக்கு பேய்க்கரும்பு இனித்த இடம் இது ஆகும். ஆதலின் தனக்குரிய இடம் இதுவே என்று முடிவு செய்து கடற்கரையொட்டிய இவ்விடத்தில் சமாதியானார் என்பது வரலாறு. பட்டினத்தார், காளமேகம், அருணகிரிநாதர், தியாகையர், முத்துசுவாமி தீட்சிதர் ஆகியோர் சுவாமி அம்பாள் மீது பாடல்களை கீர்த்தனைகளாக பாடியுள்ளனர்.
இருபத்தேழு நட்சத்திரங்கள் இங்கு சிவபெருமானை வழிபட்ட இருபத்தேழு நட்சத்திர லிங்கங்கள் உள்ளன. நந்தி தேவருக்காக சிவபெருமான் பத்ம தாண்டவன் ஆடிய தலம் இதுவாகும். வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த ஆதிபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வருதல் நலமாகும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி பைமோட் இ ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. வீட்டில் இருந்தபடியே பொருட்களை வாங்கி மகிழுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.